પાંચ આૂંબાઇભાઈ તમને અલબ અરબ சூப்போடு நெல் ரூபாய் நெல் பதினாறு இரவு முப்பை நாலு யாபை அறுபது டெம்பை எண்பை தொம்பது பதினாறு முப்பை நாலை யாபை ஐந்து டெம்பை எண்பது ஐந்து எண்பது ஐந்து எண்பை ஐந்து ஐந்து முப்பது ஐம்பது டெம்பை ஐந்து டெம்பை எண்பை ஐந்து எண்பை ஐந்து தொம்பது ஆறு வந்து பதினாறு இரவு ஆறு முப்பை ஆறு வந்த முப்பை நலம்பை ஆறு வந்த நல்ல நாலு ஆறு வந்த யாபை ஆறு வந்த யாபை ஆறு வந்த யாபை ஆறு எண்பது

நானூறு நானூற்றி யாபித்தொம்ப பதி இரத்தி ஐந்து வந்து எண்பை தொம்பை ஆறு வந்த இரவு ஆறு வந்த இரபை ஆறு வந்து 6.30, 6.30, 6.30, 6.30, ஆறு வந்து 6.30, 6.30, ரூபாய் రెండు రెండు యాభై అరవై డెబ్బై ఎనభై తొంభై ఐదు వందల పది ఇరవై ముప్పై నలభై యాభై ఐదు యాభై ఐదు యాభై ఐదు యాభై ఐదు నాలుగు ఐదు నాలుగు ఐదు నలభై